ஆம் நேயர்களே, ஒரு விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையில் ஈரானினுடைய ஜனாதிபதி மஹ்மூத் பெசஸ்கியன் அவர்கள் இப்போது புதிதாக பாதுகாப்பு அமைச்சரை நியமித்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே ஈரான் இஸ்ரேலை தாக்குமா, எப்போது தாக்கும் என்ற கேள்விகள் எல்லாம் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த தாக்குதலுக்கு முன்னோடியாக இப்போது புதிய பாதுகாப்பு அமைச்சர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் முன்னாள் இராணுவ தளபதியான பிரிகேடியர் ஜெனரல் அசீஸ் நசீர் சாத் அவர்கள் இப்போது புதிய விமானப்படை தளபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஈரானினுடைய பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்படுகின்ற முதலாவது விமானப்படை தளபதி என்ற பெயர் இப்போது வரலாறிலே இவருக்கு சாரும். ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனி அவர்களோடு மிக நெருக்கமான தொடர்புடையவர் இவர். ஏனென்றால் இஸ்ரேலை தாக்குமாறு உத்தரவிட்டிருந்தார் ஆயத்துல்லா அலி கமைனி அவர்கள் விமானப்படைக்குத்தான். விமானப்படையினுடைய தளபதியாக இருந்தவர் தான் இப்போது பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்பதனால் எங்களால் ஊகித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. பாதுகாப்பு அமைச்சரின் பொறுப்பு மாறுதல் புதிய ஜனாதிபதியின் கீழ் என்றாலும் கூட தாக்குதலுக்கு முன்னோடியாக ஈரானினுடைய ஆன்மீக தலைவரினுடைய கருதுகோள்களுள் ஒன்றாக கூட இது இருக்கலாம். அவ்வாறு இல்லாவிடினும் கூட விமானப்படை தளபதிக்கு இந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பது என்பது தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு முன்னர் ஈரான் காட்டியிருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை என்று கூட கருதி கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. 2018 காலப்பகுதியில், 2021ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஈரானினுடைய விமானப்படை தளபதியாக அவர் செயலாற்றியிருந்தார். அதன் அடிப்படையில் ஈரான் ஜனாதிபதியாக புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டதன் பிறகு இடம்பெறுகின்ற அமைச்சரவை நியமிப்பாக இது கருதப்படுகிறது. இன்னும் பல துறைகளுக்கும் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாராளுமன்ற ஒப்புதல் இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கைகளுக்கு கிடைத்தவுடன் அவர்கள் தங்களுடைய பணிகளை ஆற்றுவார்கள். இந்த நிலையிலே புதிய அமைச்சர்களினுடைய நியமனம் அவ்வாறு இருக்கின்ற போது பாலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னாள் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிரான கொள்கையை கொண்டிருக்கக்கூடிய ஈரானினுடைய புதிய ஜனாதிபதியாக பதவி வகிக்கக்கூடியவரினுடைய பதவியேற்பு விழாவுக்கு வருகை தந்திருந்த போதுதான் கொலை செய்யப்பட்டிருந்தார். ஈரானினுடைய தற்கால ஜனாதிபதி தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. நாங்கள் கூட ஆரம்பத்திலே அவர் பதவிக்கு வருவதற்கு முன்பே குறிப்பிட்டிருந்தோம், அவர் மேற்குக்கு சார்பான கருத்துடையவர் என்ற கருத்து ஈரான் மக்களிடையே நிலவுகிறது என்று. என்ற போதிலும் கூட ஈரானினுடைய ஜனாதிபதியாக தற்போது வந்திருக்கக்கூடியவர் ஈரானினுடைய ஆன்மீக தலைவருக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். ஈரானினுடைய தற்போதைய ஜனாதிபதி ஈரானினுடைய ஆன்மீக தலைவருக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். எனவே உத்தரவு பிறப்பித்தல், உத்தரவு வழங்குதல் அல்லது உத்தரவை அமுலாக்குதல் போன்ற விடயங்களிலே ஈரானினுடைய ஆன்மீக தலைவரினுடைய பங்கு மிகப்பெரியது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டும், ஈரானினுடைய புதிய பாதுகாப்பு அமைச்சர் எப்படிப்பட்ட ஒரு சவாலை எதிர்கொள்ளப் போகிறார் அல்லது ஈரானுடைய பாதுகாப்பு அமைச்சரினுடைய உத்தரவுகள் எப்படி இருக்க போகிறது என்பது தொடர்பில் பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே.
Iranian President Masoud Pezeshkian has made a significant announcement regarding the country's defense leadership. Pezeshkian has picked Brigadier General Aziz.